ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய வருகை நாள் மட்டும் நம்முடைய தேசமும் சபையும் பாதுகாக்கப்பட வேண்டும். சபையை பிசாசானவன் அழிக்கக்கூடாது, அழிக்கக்கூடாது, அழிக்க முடியாது. என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசலுகள் நீங்க சொல்லுங்க மேற்கொள்வதில்லை.
அதை மேற்கொள்வதில்லை.
அதான் தேவனோட வார்த்தையும் நமது விசுவாசமும். ஆனபடியினால் ஆவிக்குரிய ஜீவியத்தில் எல்லாரும் முன்னேறுங்கள். உங்களோட வீட்டில் குடும்ப ஜெபங்கள் மூன்று மணி நேரம் ஜெபம். நாலு மணிக்கு எழும்பி தேவனை துதியுங்கள். நாலு மணிக்கு ஆண்டவர் உங்களை சந்திக்கும் சமயம், சந்திக்கும் சமயம். வேதவசனம், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் சொல்லுங்க கண்டடைவான். அதிகாலையில் நான் உன்னை சந்திப்பேன். அதிகாலையில் உன் யுத்தங்களே நான் பொறுப்பெடுத்து செய்வேன். அதிகாலையில் உன் வாயினால் நன்மையினால் திருப்தியாக்குவேன். அதிகாலையில பதினெட்டு ஆசீர்வாதங்கள் உண்டு. வேதத்தில் நீங்கள் ஆராய்ச்சி செய்து பாருங்க. அதிகாலை நம்முடைய யுத்தங்கள் வியாதிகளை மாற்றுவார். அதிகாலையில் ரெண்டுக்கும் மூணுக்கும் இடையில் பெரிய ஒரு போராட்டம் உண்டு. ரெண்டுக்கும் மூன்றுக்கும் இடையில் விசேஷமாக இப்ப சேட்டனிக் சர்ச் உண்டு, சாத்தாന്റെ சபை. முதலாம் நூற்றாண்டிலும் இருந்தது, இப்போதும் உண்டு சேட்டனிக் சர்ச். அவங்க ஆராதித்த ஆவிகளை அனுப்பும், ஆவிகளை அனுப்பும். தேவனங்க அப்படிப்பட்டதான ஜனங்கள் நம்முடைய கூட்டத்திலும் வந்து இருந்து யாரு நல்லா ஜெபிக்கிறாங்க, யாரு நல்ல இயேசுவுக்காக ஜீவிக்கிறாங்க, எந்த ஊழியக்காரன், எந்த விசுவாசி சகோதரன் சகோதரி, இப்படி நோட் எடுத்துட்டு போவாங்க. போய் அவங்க ஆராதிக்கும் போது அவங்களோட ஆராதனை ராத்திரி பதினொன்று மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும், ராத்திரி பதினொன்று மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும். நீங்களெல்லாம் அந்த நேரத்தில் என்ன செய்துருப்பீங்க? மூணாம் வானத்தில் போயிருப்பீங்க இல்லையா? ஆ, அவங்க ராத்திரியில் பெரிய பணக்கார், தேவனுக்கு மகிமை. அப்போ லூசிபர் இறங்கி வருவார். அதை எப்படி இறங்கி வருவார்னு எல்லாம் தெரியும், அதை நான் இப்போ சொல்றதில்லை. என்ன வேணும் கேட்பான். அப்போ மதுரை சபையில் இந்த சகோதரி நல்லா பாடுறாங்க, அவரோட தொண்டையை கட்டணும். அந்த விசுவாசி சகோதரன் நல்ல வைராக்கியமாக ஜீவிக்கிறாங்க, அவங்களுக்கு விரோதமாக செய்யணும். சரி, ஆவிகளை கூப்பிடு, அனுப்பு, போ.
ஆவிகள் வரும். நீ ராத்திரியில நல்லா சாப்பிட்டு ப்ரைஸிங் பண்ணி தூங்கிட்டு இருப்பீங்க. ராத்திரி ரெண்டு மணி ஆகும்போ இந்த ஆவிகள் வந்து உன் நெஞ்சிலும் கழுத்திலும் கறி பிடிச்சிடும் இல்லையா? இருமல் வந்ததுண்டா ராத்திரியில? சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களா? ஆ உண்டு. அவன் நெஞ்சில் அமக்கும். உடனே நீ நல்ல ஆவியில் நிரம்பி, ஓ இது சாத்தான் தான், இயேசுவின் நாமத்தில் போ சாத்தான் அப்படி அகற்றி பாருங்க, அவன் பறந்து போடுவான், ராக்கெட் மாதிரி போயிடுவான். அதனாலதான் எப்போதும் ஆவியில் இருக்கணும். விளங்குதா? எப்போதும் சொல்லுங்க, ஆவியில் இருக்கணும். அதுதான் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் ஆவியில் அனலாயிருங்கள், ஆவியை அவித்து போடாதீர்கள், ஆவியின் அபிஷேகத்தில் நிரம்புங்கள். அதான் ஆண்டவர் நம்மை உற்சாகப்படுத்தினார். இதெல்லாம் ஒரு களி விளையாட்டல்ல, பரியாசமா எடுக்காதீங்க, அலட்சியம் பண்ணாதீங்க. ராத்திரியில் அந்த ஆவிகள் வரும். அப்ப நீங்க ராத்திரியில தேவன் உங்களோட தூக்கத்தை கலைக்கும், தூக்கம் வராது. உடனே எழும்பி அதே கட்டில நீ உட்கார்ந்து முழங்கால் படிடணும் என்று இல்லை, பட்டாலும் பரவாயில்ல, சோத்திரம் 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 சொல்லுங்க. அப்ப ஆண்டவர் உனக்கு சில காரியங்களை வெளிப்படுத்துவார். இந்த ஸ்ட்ரீட்டுக்காக ஸ்தோத்திரம் பண்ண ஒரு ஏவுதல் வரும். தாவே இந்த ஸ்ட்ரீட்டுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். காரணம் அந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு விசுவாசி குடும்பத்தை தாக்கும்படிக்கு சாத்தான் வந்திருக்கிறான், ஆவிகள் வந்திருக்கு. ஆ குடும்பத்துக்கு தெரியாது. உடனே ஆண்டவர் உன்னை எழுப்புவா, உன்னை எழுப்புவா. நீ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், இந்த ஸ்ட்ரீட்டுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பிதாவே, அந்த ஸ்ட்ரீட்டில் தேவ பிள்ளைகளை மற்ற மக்களை பாதுகாக்கணுமே, ஸ்தோத்திரம் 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 என்று சொல்லும் போது உனக்கு விஷயம் தெரியாது. இந்த ஸ்தோத்திரம் அந்த ஸ்ட்ரீட்டில் வெளிச்சமாக மாறிவிடும். என்னவாக மாறிவிடும்? சொல்லுங்க. வெளி ഈ வெளிச்சத்தை காணும் போது சாத்தான் ஓடிவிடுவான். அப்படி உன்னோட ஸ்தோத்திரத்தினால், ஆ பத்து ஸ்தோத்திரத்தினால் ആ രാത്രിയിൽ நீ தியாகம் பண்ணி, உன் தூக்கத்தை தியாகம் பண்ணி, உன் சுகத்தை தியாகம் பண்ணி நீ செய்த அப்பத்து ஸ்தோத்திரத்தினால் அந்த குடும்பம் பாதுகாக்கப்பட்டது.
உனக்கு மகிமை கூடும். அப்ப தேவன் என்ன சொல்லுவார்? எந்த ஊழியத்தை இவர் செய்தார், இவனை ஆசீர்வதிப்போம், அவன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்போம், அவன் பிசினஸை ஆசீர்வதிப்போம், அவன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம். திடீர்னு பார்த்தா உனக்கு தெரியாம உன் பிசினஸ்ல வளர்ச்சி உண்டாகும். காரணம் என்ன? நீ தேவனோட ஊழியம் செய்தாய். அதனால் ராக்காலங்களில் அதிகமாக தூங்காமல் நீங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சில நேரத்தில் தேவனுடைய விழிப்பு தருவார். எழும்புங்க. சும்மா அந்த நேரத்தில் அப்படி இப்படி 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 திரும்பி திரும்பி தலையணை எல்லாம் போட்டு சுருட்டு சுருட்டு சுருட்டி ஒன்றும் படுக்காதீங்க. எழும்புங்க. அதே இடத்துல உட்கார்ந்து ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம், இயேசுவே எனக்கு வெளிப்படுத்தும் ஐயா, எதுக்காக என்னை எழுப்பினீர், பேசும் ஆண்டவரே. அவர் சொல்லும் நைஜீரியாவுக்காக ஸ்தோத்திரம் பண்ணும். ஒரே ஏவுதல் நைஜீரியா. ஆண்டவர் நைஜீரியா எங்க இருக்குதுன்றே நமக்கு தெரியாது. ஒரு ஏவுதல் உனக்கு ஏவுதல் வரும். நைஜீரியாவுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அங்க தேவ ஜனங்களை தேவன் பாதுகாப்பார். இப்ப நைஜீரியாவில் ரெண்டு மாசம் வந்து எழுபது பேரை கழுத்து வெட்டி கொலை செய்தாங்க. போன வாரத்தில் அறுபத்தி அஞ்சு பேரோட கழுத்து வெட்டி கொலை செய்தாங்க. பார்த்தீங்களா? நைஜீரியா நமது ஜனங்கள். ஆனா அப்படி கொலை செய்யப்பட்டவர்கள் நேர பரலோகத்துக்கு போயிட்டாங்க. அப்போ முழு உலகத்தை குறித்து நமக்கு ஒரு பாரம் தேவை. பாரம். அவர் ஆ காலங்களில் தேவன் உன்னை எழுப்புவார். நீ அதிக சத்தம் இல்லாம, ஒருவேளை உன்னோட மனைவி இராவிட்ட உன்னோட புருஷன் தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட தூக்கத்தை கலைக்காமல் மெதுவ. சிலப்ப பிள்ளைகள் தூங்கிட்டு இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு பரீட்சை சமயமாயிருக்கலாம். நீ அதிகமாக பெரிய சத்தம் போட்டு சோத்தம் பண்ணா பிள்ளைகளுக்கு தூக்கம் கெட்டு போயிடும், படிக்க முடியாமல் ஆயிடும். மெதுவ ஸ்தோத்திரம் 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 சொல்லி பாருங்க. ஆ ஸ்தோத்திரத்தினால் தேவனோட திட்டம் அவர் நிறைவேற்றுவார். அந்த ஸ்தோத்திர பலி ஏறெடுக்க தேவன் உங்களுக்கு விழிப்பு தரும்போது நான் எழும்புவேன் என்று சொல்லக்கூடியவங்க கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்கள். அப்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி ஆசீர்வதிப்பார். கேட்டீங்களா?